உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு December மாத பலன்கள், கிரக அமைவுகள் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு என சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. அந்த சுக்கிர பகவான் இந்த மாத தொடக்கில் கிரக அமைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டில் தனுசுல இருந்து மீண்டும் இந்த மாத ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே மீண்டும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனு மகரத்திற்கு சென்று விடுவார். அதே நேரத்தில் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் தனஸ்தானத்தில் நின்று பதினஞ்சாம் தேதிக்கு பெயர்ச்சியாகி அவர் தனுசு ராசிக்கு வந்துடுவார். அதே வீட்டில் புதன் பகவானும் அவரோட இணைஞ்சு நிற்கக்கூடிய தருணம். மேற்கொண்டு உங்களுடைய பத்தாம் வீட்டில் செவ்வாய் பகவான் தனஸ்தானாதிபதியும் பிளஸ் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் பத்தாம் வீட்டில் நிற்கக்கூடிய அமைவு. கேது பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் வீட்டிலும், ராகு ஆறாம் வீட்டிலும், ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில இருந்து இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டில் குரு பகவான். அப்போது இந்த கிரகங்களுடைய அமைவுகளில் உங்களுக்கு மாபெரும் ஒரு யோகத்தை அளிக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பிளஸ் சூரியன் டைரக்டாக பார்க்கக்கூடிய இந்த அமைவு. இது சிவராஜ யோகா அமைப்புன்னு சொல்லுவோம். நூற்றி எண்பது டிகிரியில் நேரடியாக பார்க்குறாங்க. இந்த சிவராஜ யோகா அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா புதனோட இணைஞ்ச சூரியன் ஆதித்ய யோகா அமைப்பையும் கொடுத்துருவார். அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நான் இதை என்னால் என்னன்னே தெரியல, முடிக்க முடியல, அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், என்னுடைய கடன் சுமைகள் ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன், வாழ்க்கையில் ஒரு தீர்வே இல்லாமல் போயிட்டுருக்கு இந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அமைதி இல்லாமல் இருக்குது, என்னன்னே தெரியும், இப்படி தீராத சில ஒரு தீர்வுகள் கிடைக்காத சில விஷயங்களுக்கு ஒரு மாற்றம், மாபெரும் மாற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு காலம் இது. இந்த அமைவு அவ்வளோ சர்வசாதாரணமாக சடனாக அமைஞ்சிடாது, உங்களுக்கு அது அமைஞ்சிருக்கு. இதில் மூன்று ஆறுன்றது மறைவு சம்பந்தப்பட்ட இடம். இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு பாதகாதிபதி அவர் அஷ்டமஸ்தானத்தில் போய் மறையும் பொழுது மிகச்சிறந்த அமைப்பு உண்டாக்கிடுவார். கெட்டவன் மீண்டும் கெட்டு அவர் யோக நிலையை உருவாகும் பொழுது திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிடுவார். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான இடம் என்னன்னா உங்களுடைய தனஸ்தானம்.
தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம், குடும்ப சம்பந்தப்பட்ட இடம். இந்த குடும்ப சம்பந்தப்பட்ட இடம் பலம் பெற்றுடும். அப்போ இந்த இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வாய்ப்புகள் முயற்சி எடுத்து தடப்பட்டு எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் பார்த்தா அங்கே திருமணம் அவங்களுக்கு ஆயிடும். இங்கே வந்து பார்த்துட்டு போற மாப்பிள்ளைக்கு திருமணம் ஆயிடும், நீங்க பார்த்த பொண்ணுக்கு மணமகளுக்கு திருமணம் ஆயிடும். ஆனால் உங்களுக்கு தடப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரியான சில மன அழுத்தங்கள் அடைஞ்ச உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஒரு நல்ல திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். குடும்பஸ்தானம் பலம் பெறும், குடும்ப விருத்தி ஆகும். குடும்ப விருத்தின்றது என்ன? திருமணம் மட்டும் இல்லாம திருமணமாகி ரொம்ப நாளா குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அந்த புத்திர பாக்கியம் ஒரு நல்ல மேன்மை, நிம்மதி, சந்தோஷங்களை அளிச்சிடும். ரெண்டாவது, குடும்பம் மட்டுமல்ல அந்த இடம், அது தனம், செல்வம், செல்வாக்குக்குரிய இடம். அப்போ உங்களுடைய இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த சனி வக்ர நிலையினாலையும் கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களுடைய சூழல், ஏன்னா அர்த்தாசிரம சனி ஒரு பக்கம் நடந்தது, இப்படி வரிசையா இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா கடந்த நாலஞ்சு வருஷத்துல நிறைய கடன் சுமைகளை தாங்கி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அந்த சுமைகளால இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்போ அதற்கு ஒரு தீர்வுகள் இந்த தனஸ்தானம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு பண பிரச்சனைகள் தீரப்போகுது. ஏதோ ஒரு விதத்துல ஒரு தொழில் ரீதியில ஒரு வளர்ச்சியோ, திடீர் அதிர்ஷ்டமோ, திடீர் மேன்மைகளோ உண்டாகி உங்க வாழ்க்கையில மாபெரும் ஒரு சுழற்சி இந்த இடத்துல உருவாக போகுது. இதுல அந்த இரண்டாம் பாவம்ன்றது வாக்கு சம்பந்தப்பட்ட இடம். உங்களுடைய பேச்சால எந்த காரியத்தையும் முடிச்சு காட்டுவீங்க. உங்க பேச்சு திறமையால எதையும் சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்கிடுவீங்க. அது வந்து கல்வி சம்பந்தப்பட்ட இடமா தான். முற்கல்வி, இந்த பத்தாவது வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கல்வியில டல்லா இருந்தாங்கன்னா அந்த கல்வி ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிடும், இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிடும். அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில மேன்மையில் கிடைச்சிடும். சில பிள்ளைகள் நல்லா பேச மாட்டேன்றாங்க, திக்கி திக்கி பேசுறாங்க, பேச்சு வரல, பேசும்போது அவங்களுக்கு நாக்கு நல்லா சுழல அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய வாழ்க்கையில இந்த தருணங்களில் இந்த சிவராஜ யோக அமைப்பால சடனா ஆக்டிவ் ஆயிடுவாங்க. அதற்குரிய ஒரு ட்ரீட்மெண்ட் டக்கு நமக்கு அமையும், அது நமக்கு சடனாக சக்சஸ்ஃபுல் கொடுத்துரும். இந்த மாதிரியான சில சூழல்களை உண்டாக்கிடும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த இரண்டாம் பாவம் ஒருத்தருடைய வலது கண், சிலருக்கு வலது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து ஒரு தீர்வுகள் கிடைக்கும், ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். மேற்கொண்டு உங்களுடைய இரண்டாம் பாவம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அருமையான மேன்மைகளை அளிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்ட இடம், குடும்ப சுமைகள் நீங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள் நீங்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரொம்ப நாளாக ஒரு அமைதி இல்லாமல் இருக்கு எங்கள் குடும்பத்தில், ஒரு ஒரு கிளாரிட்டி நாங்களே இப்படி இருந்ததே இல்லை, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல, இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பக்கம் போய் உட்காரக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு வரவு செலவு விஷயங்களில் ஒரு ஒற்றுமை இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ண முடியாத நிலைமை ஆயிடுச்சு, நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்படி பல்வேறு விதமான சிக்கல்கள் எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும், ஒரு தீர்வுக்கு வந்துடும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த குடும்பத்திற்குரிய வீடு மண் மனை அமைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போ இது எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய துலாம் ராசிக்கு இந்த இரண்டாம் பாவம் மட்டும் பலம் பெறலை, எட்டாம் பாவம் பலம் பெறுது. எட்டாம் பாவம் ஒருத்தருடைய வீண் பழிகளும் கஷ்டங்களும் தண்டனைகளும் வறுமைகளையும், அது மட்டும் இல்லாம செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு இடம். இந்த இடம் கடந்த காலகட்டங்களில் சில வீண் பங்கங்கள் பாதிப்புகளை சந்திச்சிருந்தாலும் அந்த அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைச்சிடும். இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிற இடத்துல அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம். ஆனா அந்த இடம் அதிர்ஷ்டமா அது வந்து யோகமா மாறும் பொழுது திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் சடனா எப்படி வேணாலும் உங்களுக்கு உருவாகும். அப்போ எட்டாம் வீடும் பலம் பெறுது, இரண்டாம் வீடும் பலம் பெறுது. இது மிகச்சிறந்த யோகம். இதுல உங்க ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான். அப்ப சூரிய பகவான் வந்து லாபஸ்தானாதிபதி இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறாரு. அப்புறம் பாக்யாதிபதி இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறார். அப்போ அந்த ரெண்டு பாவமும் பலம் பெறுது. அப்போ அந்த இடத்துக்கு அதிபதி அந்த சூரியனுடைய சம்மந்தப்பட்ட இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிலருக்கு வந்து திருமணமாகி இரண்டாம் திருமணத்திற்கு உண்டான முயற்சி எடுக்கிறவங்க, முதல் திருமணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு, என்னன்னே தெரியல, எல்லாமே மிஸ் ஆகுது, எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு நினைச்சு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இது இப்போ சக்சஸ் ஆகும். அடுத்தது உங்களுடைய முன் சகோதரன், உங்களுடைய முன் சகோதரி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அவங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். குறிப்பா அவங்களுடைய திருமண தடைகள் நீங்க அவங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அப்போ இந்த இடம் பலம் பெறும். அது லாப சம்பந்தப்பட்ட இடம். அப்போ திடீர் லாபம் இருக்கு, திடீர் வளர்ச்சி இருக்கு. அப்போ தொழில் சார்ந்தப்பட்ட கஷ்டங்களில் இருந்து லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதே நேரத்துல வேலை செய்யற இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு காலம், இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கி ஒரு நல்ல கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து ஒரு சிறு குறு தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இல்லை நான் ஒரு வேலையில இருக்கிறேன், ஒரு டிரைவராகவோ இல்லை ஒரு ஒரு துணி கடையில ஒரு வியாபாரியாகவோ இந்த மாதிரியான ஒரு வேலையில் இருக்கிறேன். ஆனா என்னுடைய சம்பளமும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதுக்குமே பத்தலை, நாளுக்கு நாள் கடன் தான் அதிகமாயிட்டு இருக்கேன்ற வருத்தத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வேலையிலிருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு திடீர் தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிடும். குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் சைட் பிஸ்னஸாக எதையாவது ஒன்று சின்னதாக ஒரு சின்ன டிஃபன் கடை வைக்கலாம், ஒரு சின்ன துணி கடை ஒரு தள்ளுவண்டியில் வைக்கலாம், இப்படி ஏதாவது ஒரு ஐடியா உங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிடும். அப்போ இந்த அமைப்பு இந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகுது.
அது மட்டும் இல்லாம பத்தாம் பாவாதிபதி புதனும் உங்களுக்கு பாக்யாதிபதி புதனும் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்துல குரு பார்வையில சூரியனோட இணைஞ்சு நிற்கிறதுனால பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தருணமா இது இருக்கும். பாக்கியங்கள்ன்றது என்னன்னா உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் எல்லாருக்கும் எதிரில் பேரும் புகழும் செல்வமும் செல்வாக்க வாழக்கூடிய ஒரு அமைவுகள் உருவாகக்கூடிய காலமா இந்த டிசம்பர் மாதம் ஒரு பெரிய ஒரு ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்ண முதற்படியா இது இருக்கும். ஏன் இது சொல்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைய கிரக மாற்றங்கள் வருது. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்கக்கூடிய தருணமா அந்த இடத்துல இருக்கு. அதை பத்தி அடுத்த காணொலிகள் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். அப்போ அப்பேற்பட்ட ஒரு மேன்மையான தருணத்திற்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து உங்களுக்கு ஒரு முதல் படி வெற்றி படியா இருக்கும். அதனால மூவ் பண்ணுங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் உரிய ஒரு நல்ல ஒரு கால அமைவுகளா இது இருக்கும். உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பன்னெண்டாம் வீடு புதனும் இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள், இவ்வளோ முயற்சி எடுத்து பணம் கட்டி கூட பணம் போயிடுச்சு, ஆனால் என்னால் வந்து வெளிநாடு போக முடியலையே அப்படின்ற ஒரு குழப்பமெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக இந்த த இந்த முறை நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அதற்குரிய சக்ஸஸ் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தொலை தூரத்தில் இருந்து வாழ்வாதாரத்தை மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் பிறக்க போகுது. அப்போ நூறு சதவீதம் இது உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நான் சொன்ன பலனெல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசாபூதிகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் இருக்குது. அந்த பரல்கள் ஒரு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா டாப் பொசிஷனில் வேலை செய்யும். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய ராசி துலாம், அப்போ உங்கள் லக்னம்ன்றது ஒன்று இருக்கும். ஒருவேளை உங்களுடைய லக்னம் சிம்ம லக்னமாக இருந்தோ இல்லை உங்களுடைய லக்னம் இப்போ ஒன்றும் இல்லை, உங்களது விருச்சிக லக்னம் வச்சுக்கிங்களேன், நிரந்தர தொழிலே இருக்காது. நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் கொஞ்ச நாள் தான் செய்ய முடியுது, என்னால் அதுக்கு மேலே செய்ய முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. நான் நல்ல வேலை செய்வேன், ஆனால் வேலையே செய்ய தகுதி இல்லாதவங்களா இருந்தால் கூட அவங்களுக்கு அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி நல்லா போகிறாங்க, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான வேலை சார்ந்த பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அது மட்டும் இல்லை, இதே நீங்கள் வந்து ஒரு நீங்கள் கும்ப ராசியை கும்ப லக்னமாக இருந்துட்டா நூறு சதவீதம் அந்த கும்ப லக்னத்திற்கும் அதே ஒரு கான்செப்ட் தான். உங்களுக்கு பத்தாம் பாவம், அந்த பத்தாம் பாவாதி பத்தாம் பாவாதிபதி போய் ஆறாம் வீட்டில், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான். அப்போ இந்த ஸ்தானாதிபதிகள் உங்களுக்கு பலம் இழக்கும் பொழுது அதற்கு உரிய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிடுவீங்க. அதனால நூறு சதவீதம் இந்த ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போ உங்களது வந்து எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமா இருந்தா நூறு சதவீதம் தந்தை வழி பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. தந்தை வழி உறவு முறைகளால் பாதிக்கப்படுவீங்க. தந்தை வழி சொத்துக்களால் பாதிக்கப்படுவீங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுங்க. ஜாதகத்தை பொறுத்து சில பலன்கள் மாறும். அதனால் நீங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்து தெரிஞ்சு எல்லா விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. நூறு சதவீதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இது ஒரு மாபெரும் திருப்பங்களாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வளம் பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.